Hi friends, welcome back to our channel Aishwarya lifestyle. Hope எல்லோரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த vlog Deepavali அன்னைக்கே எடுத்தது. காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் போலேருந்து vlog வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்போவுமே மார்னிங் எந்திரிச்சோம் அப்படின்னா முதல் வேலை வாசல் தெளித்து கோலம் போடுறது தான். ஸோ யூஸ்வலாக எப்போவும் இது ரெகுலராக பண்ணுறது தான். ரெகுலர் டைமில் எப்பவும் போல் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு சின்னதாக ஏதாவது எனக்கு தெரிஞ்ச கோலம் வந்து போட்டுருவேன். இன்றைக்கி தீபாவளி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷல், கொஞ்சம் பெரிய கோலமாக போட்டு கலர்லாம் கொடுக்க போகிறோம். மற்ற நாள்லாம் ஏழு மணி ஆனாலும் இந்த பசங்களை வந்து எழுப்பணும். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் டே அப்படின்னா நம்மளாம் எழுப்பலாம் தேவையில்லை, நம்மளுக்கு முன்னாடி அவங்க எழுந்திரிச்சிருவாங்க. இன்றைக்கும் அப்படி தான். நான் எழுந்திரிக்கும் போதே பிரணவமும் எழுந்திரிச்சிட்டான். ஸோ ஃபஸ்ட்டு விஷஸாக தீபாவளி விஷஸ் வந்து தம்பிக்கு வந்து சொல்லியாச்சு. அவ்வளோதான், கோலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன, ஹாப்பி தீபாவளி தான், அதையும் வந்து எழுதியாச்சு. தீபாவளிக்கு முன்னாடி முறுக்கு அதிரசம் விதவிதமாக பலகாரம் செஞ்சு வச்சுருப்போம். ஆனால் தீபாவளி அன்னைக்குன்னு ஒரு சில பலகாரம்லாம் செய்வோம்ல, அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் பால் பணியாரம் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஒரே மாவு, ஆனால் ரெண்டு வகையான பணியாரம் ரெடி பண்ணலாம். ஒன்று ஸ்வீட்டுக்காக பால் பணியாரம், அதே மாவில் இன்னொன்று பொரிச்சு கொட்டின பணியாரம். ஸோ ஒரே மாவு, ஸ்வீட்டு காரம் ரெண்டுமே செஞ்சிடலாம். அதுக்காக இன்றைக்கி பார்த்திங்கன்னா பச்சரிசி உளுந்து ரெண்டும் வந்து ஊற வச்சுட்டேன். அப்புறம் அப்படியே தலைக்கு எல்லோரும் எண்ணெய் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். வீட்டில் பிரகி பார்த்திங்கன்னா தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுனா அவ்வளோ வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஆனால் பெரியவர் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை பார்த்தாலே ம்ஹும். ஆனால் இன்றைக்கி தீபாவளி கண்டிப்பாக தலைக்கு எண்ணெய் வச்சு தான் குளிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்ட்டு அவனும் வந்து வச்சுக்கிட்டான். நார்மலான டைம்லலாம் இது வரைக்குமே அவன் வந்து தேங்காய் எண்ணெய் தலைக்கு வச்சதே இல்லை. நாங்களும் வந்து ஹேர் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மண்ட் ஆயில் தான் வந்து தேய்ச்சி விடுவோம். இன்றைக்கி தலைக்கு எண்ணெய் வச்சோடனே வந்துட்டு குளிச்சிருவான்ல, அதனால சார் வந்து வச்சுக்கிட்டாரு. அப்படியே எல்லாருமே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. நான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தீபாவளி சாரீ வியர் பண்ணல. இது வந்து யூஸ்வலாக எப்போவும் கட்டுற ஒரு சாரீ தான். தீபாவளி சாரீ வியர் பண்ணிவிட்டு பலகாரம்லாம் செய்ய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு சாரீ கட்டி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபைனலாக சாமி கும்பிடுற ஸ்டேஜில் வந்துட்டு தீபாவளி சாரீ வந்து வியர் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சாமிக்கிட்ட எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பலகாரம்லாம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். பூவெல்லாம் போட்டுட்டு அப்புறம் பூஜை சாமான் விளக்கு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பசங்களோட புது துணி எங்களோட புது துணி எதுக்கெல்லாமே மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். ஸோ இந்த வேலை குக்கிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதெல்லாம் செய்கிறதுக்கு லேட் ஆகிடும். ஸோ முன்னாடியே அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பலகாரம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதெல்லாம் தீபாவளினா அப்படி இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு சாமி கும்பிட்றோமோ இல்லையோ பட்டாசு தூக்கிட்டு வெளியே போயிடுவோம். இல்லை வேறு பக்கத்தில் யாரும் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போய் ஃபஸ்ட்டாக பட்டாசு வச்சிடணும் அப்படின்னு அதில் ஒரு பெருமை. இதில் முன்னாடி நாள் நைட்டு பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கவங்க நாங்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு ஒன்றா மருதாணி வைப்போம். காலையில் எழுந்திரிச்சோடனே யார் கை நல்லா செவந்திருக்கு அப்படின்னு வேற பார்த்துட்ருப்போம். இதில் நம்ம கை மட்டும் நல்லா செவந்துருச்சுன்னு வைங்களேன், அச்சச்சோ அதெல்லாம் ஒரு தனி சந்தோஷம்.
ஆனால் தீபாவளினா அப்போ இருந்த சந்தோஷம் இப்போ இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் கம்மி தான். இன்றைக்கி காலையில் தீபாவளி பலகாரமாக பால் பணியாரம், பொரிச்சு கொட்டின பணியாரம், இது கூடவே பாசிப்பருப்பு லட்டுமே ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து தனியாக வச்சுட்டு அதை ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருந்தோம்ல பச்சரிசி மாவு, அது நல்லா ஊறிடுச்சு. அதையுமே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று வந்து பால் பணியாரத்துக்கு ஸ்வீட்டுக்கு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பொரிச்சு கொட்டின பணியாரத்துக்கு. பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருந்தோம்ல, அது ஓரளவுக்கு நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு முக்கால் டம்ளர் சுகர் சேர்த்து அதையுமே நல்லா பவுடராக அரைச்சி ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் நெய் சேர்த்துட்டு அதில் குட்டி குட்டியாக முந்திரியை கட் பண்ணி வறுத்து ஃபஸ்ட்டு முந்திரி மட்டும் சேர்த்துக்கலாம். நெய்யிலேருந்து முந்திரியை மட்டும் தனியாக எடுத்து சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் மாவு முந்திரி எல்லாமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எங்கள் ஊர் பக்கம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு உருண்டை, அப்படி இல்லாட்டி நெய் உருண்டை ரெண்டு விதமாக வந்து சொல்லுவாங்க. இந்த பாசிப்பருப்பு உருண்டைக்கு பார்த்திங்கன்னா நெய் தான் ஜாஸ்தி தேவைப்படும். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சாமிக்கு மட்டும் பிரசாதத்துக்காக ரெடி பண்ண போகிறேன். நெய் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஓரத்தில் மட்டும் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் அந்த சூடு இருக்கும் போதே இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சோன்னா தான் நல்லா உருண்டை பிடிக்க வரும். நெய் லைட்டாக சூடாக வந்து இருக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துட்டு சாமிக்கு பிரசாதத்துக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஏழு உருண்டை மட்டும் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறமா சாமிலாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் வந்து மீதி இருக்க உருண்டைலாம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாசிப்பருப்பு உருண்டை ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே லைட்டாக இந்த மாதிரி ஆகிடும். அதுக்காக இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக நெய் சேர்த்துட்டே இருக்காமல் ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் உருண்டை வந்து ரெடி ஆயிடும். ஸோ இப்போ வந்து ஒரு ஏழு உருண்டை மட்டும் சாமிக்காக ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பால் பணியாரம். பால் பணியாரம் பச்சரிசி வந்து ரெண்டு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து போட்டிருந்தேன். ரெண்டு பார்ட்டிஷன் மாவு பிரிச்சிருந்தோம்ல, அதில் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த பணியாரத்துக்கு மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக அரைக்கணும், தண்ணி சேர்க்காம. ஆனால் நான் மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு. அதனால் வந்து பணியாரம் இந்த மாதிரி வந்திருக்கு. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா கெட்டியாக அரைக்கிறீங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஷேப் வந்து அழகாக வரும். நெக்ஸ்ட் அதே எண்ணெயிலே பொரிச்சு கொட்டின பணியாரம் பார்த்திங்கன்னா மாவு கூட பேனில் வந்து கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், பிச்சு போட்ட கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து மாவோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் இது வந்து வடை மாதிரி தான். வடைக்கு நம்ம எப்போவும் வெறும் உளுந்து மாவு மட்டும் எடுத்துப்போம். இது பச்சரிசி மாவோடு சேர்க்கும்போது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டையுமே வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் பணியாரம், பொரிச்சு கொட்டின பணியாரம் ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. பால் பணியாரத்துக்கு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ரெடி பண்ணணும். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து ஒயிட் சுகரே வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா அரைச்சி வடிகட்டிட்டு பணியாரத்தோடு சேர்த்துக்கலாம். இந்த பணியாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் ஊறணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி தேங்காய் பாலில் போட்டு வச்சுருந்தோன்னே நல்லா வந்து ஊறிடும்.
காலையில் நான் வந்து பலகாரம்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து சாமி கும்பிட்றது தான். ஸோ பிரசாதத்துக்காக ஒரு பவுலில் வந்து பால் பணியாரம், இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சு கொட்டின பணியாரம், அப்புறம் நம்ம பாசிப்பருப்பு உருண்டை செஞ்சுருந்தோம்ல அது எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டேன். இது இல்லாமல் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே பார்த்திங்கன்னா அம்மா வந்து தீபாவளி பலகாரமாக முறுக்கு, அதிரசம், அப்புறம் இது இன்னொரு ஒரு செட்டிநாடு ஸ்டைல் பலகாரம் தான். இது பேர் வந்து மணவளம் சொல்லுவாங்க. அதுவும் ஒரு ஸ்வீட்டாக தான் இருக்கும். காரசேவு செய்கிறோம்ல அதையே வந்துட்டு வெல்லம் பாகு காய்ச்சி அதில் வந்து போட்டு எடுப்பாங்க. ஸோ அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாமே முன்னாடியே வந்து அம்மா கொடுத்துருந்தாங்க. ஸோ முன்னாடியே பசங்க அதெல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி செய்கிற பலகாரம் மட்டும் வச்சு சாமி வந்து கும்பிட்டாச்சு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா என்னோட தீபாவளி சாரீ. ஸோ ஃபைனலாக லாஸ்ட் டைமில் எடுத்ததுனால ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ எப்போவும் போல் ஒரு நார்மலாக ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான், வேறு ஒரு கலர் ப்ளவுஸ் போட்டு சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தேன். உண்மையாக சொல்லணுன்னா எப்போ வீட்டில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாரீ வந்து வியர் பண்ணுறனாலும் இந்த கோல்டு கலர் ப்ளவுஸ் தான். ஏன்னா ப்ளவுஸ் எப்போவுமே லேட்டாக தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதோட மாடல் வந்து நான் நெக்ஸ்ட் விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்பா அம்மா எல்லோரும் வந்திருந்தாங்க. அதனால் சப்பாத்தி தேங்காய் சட்னியும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற ஐடியாவே இல்லை. என்னென்னு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா தான் அம்மா அப்பா வந்து வந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து உடனடி சமையல் தான், சப்பாத்தி தேங்காய் சட்னி. எங்களுக்குனா அந்த பலகாரம் மட்டும் போதும். ஸோ அவங்க அவ்வளோவா அந்த பலகாரம்லாம் சாப்பிட மாட்டாங்கள்ல, அதனால் அவங்களுக்காக மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எல்லோரும் அதுக்கப்புறமா சூடாக கொஞ்சமாக பணியாரம் எல்லாருக்குமே வந்து ரெடி பண்ணி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு போனோம். ஆனால் அன்றைக்கின்னு பார்த்து பிரணவுக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக உடம்புக்கு வந்து முடியல, கொஞ்சம் டல்லாகவே இருந்தான். ஸோ அதனால் நானும் ஹஸ்பண்ட் மட்டும் சாஸ்திரத்துக்காக ஒன்று ரெண்டு பட்டாசு மட்டும் வச்சுட்டோம். சரி நைட்டு தம்பி கொஞ்சம் சரியானதுக்கப்புறமா எல்லாமே மீதி எல்லாம் வெடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாசி பருப்பு உருண்டை மீதி மாவு வச்சுருந்தோம்ல அதில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நெய் வந்து சூடு பண்ணி ஊற்றிட்டு மீதி இருந்த உருண்டையுமே வந்து பிடிச்சி வச்சுட்டேன். நெய் முந்திரி இதெல்லாம் ஜாஸ்தி போட்டிருக்கிறதுனால இதில் எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சேர்க்கல. பாசிப்பருப்பு சுகர் அவ்வளோதான். பசங்களுக்குமே ரொம்ப ஹெல்தி. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும், அதே சமயம் நல்லா ஹெல்த்தியும் கூட. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த ரெசிபியுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மதியம் லஞ்சுக்கு தீபாவளினாலே மட்டன் தான். மட்டன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு குழம்பு மட்டும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தம்பி பார்த்திங்கன்னா வாய்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு மட்டனில் உப்பு கறி வந்து கேட்டிருந்தேன். அதனால் கொஞ்சமாக அந்த கொழுப்பு எலும்பு அதெல்லாம் போட்டு குழம்பு வந்து எலும்பு குழம்பு வந்து ரெடி பண்ணிவிட்டு மீதி மட்டன் வந்து நல்லா பீஸா எந்த எலும்புமே இல்லாமல் பீஸா மட்டும் எடுத்து உப்பு கறி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு துண்டு பட்டை, அது கூட பொடியாக கட் பண்ண பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவையில்லை. அது கூடவே நல்லா வந்து மட்டன் சேர்த்து நல்லா அந்த சுருங்கி வரும்ல அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மட்டன் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருந்தேன். எல்லாம் சேர்த்து குக்கர் மூடி வச்சு விசில் வந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து ட்ரை ஆகணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா குக்கரில் எக்ஸஸாக தண்ணி இருந்தாலுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக ஒரு கொத்து கொத்தமல்லி இலை தூவி சாப்பிட்டோன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சாப்பிட்டதுக்கப்புறமா மதியம் போல் பார்த்திங்கன்னா நல்ல மழை. அப்படியே மழை விட்டதுக்கப்புறமா சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் தம்பியுமே உடம்பு கொஞ்சம் சரியாயிட்டான். அதனால் பார்த்திங்கன்னா பட்டாசு வெடிக்க அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிரணவுக்கு பட்டாசு வெடிக்கிறதுல கொஞ்சம் கூட பயமே இல்லை. எந்த பட்டாசாக இருந்தாலுமே தைரியமாக சார் வந்து வெடிச்சிட்டாரு. ஆனால் சின்னவர் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தான் புதுசு. போன வருஷம் ரொம்ப குழந்தையா இருந்தான், அவ்வளோவா தெரிவிக்கல. இந்த வருஷம் கொஞ்சம் வளர்ந்துட்டதுனால புதுசாக பட்டாசுலாம் பார்த்துட்டு கொஞ்சம் பயந்துக்கிட்டான். ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியவே வரல. அதுக்கப்புறமா கொஞ்சம் சொல்லி சொல்லி வந்துட்டு கொஞ்சம் பயம் தெளிஞ்சிருச்சு. இந்த கம்மி மத்தாப்பு அந்த மாதிரிலாம் வந்து வெடிச்சிட்டு இருந்தான். ரொம்ப நேரமாக தம்பியே வெடிச்சிட்டு இருந்தான். சரி நான் ஒன்றே ஒன்று வைக்கிறேன் குர்ரா அப்படின்னா, எனக்குமே பட்டாசுனா கொஞ்சம் பயம்தான். ஒன்றே ஒன்று வெடிக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சேன். ஆனால் வச்ச நேரம் அது சுத்தமாக வெடிக்கவே இல்லை. நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க தீபாவளிக்கு. ஸோ யாருமே இல்லை. அதனால் ஈவினிங் போல் அம்மா வீடு அக்கா வீட்டு பக்கம் கொஞ்சம் கூப்பிட்டு போகலாம் பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பட்டாசு வெடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். நேற்று ஈவினிங் போல் லைஃப் ஸ்டைல் தான் வந்து போயிருந்தோம். ஷார்ட் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா இந்த லாக்மியோட லிப்ஸ்டிக் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து லிக்விட் லிப்ஸ்டிக் தான். இந்த ஷேடு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு லிப்ஸ்டிக்லாம் போடுறதுக்கு அவ்வளோவா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஷேடு வாங்கிக்கிட்டிங்கன்னா லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே தெரியாது. ஆனால் லிப் அவ்வளோ சூப்பராக இருந்தது. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் தீபாவளி அப்படின்னா வீட்டில் இருந்து தான் பட்டாசு வெடிச்சிருப்போம், வெளியெல்லாம் போனதில்லை. ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு அக்கா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கெலாம் கொஞ்சம் போயிட்டு வரலாம். எப்போவுமே அங்கே போய் தான் தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வருஷம் வீட்லேயே எல்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் தான் அங்கே போயிருந்தோம். ரோட்டில் பார்த்திங்கன்னா போகவே முடியல. போகிற வழி ஃபுல்லாக எல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு என்னமோ ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே போயிட்டு அம்மா, அக்கா, சித்தி, அக்கா பசங்க எல்லோரும் நிறைய பேர் சேர்ந்துருக்கவும் கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் பக்கமாகவே அங்கேருந்து பட்டாசு வெடிச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்ப பார்த்திங்கன்னா ஒரு நைட் ஒரு செவன் எயிட் போல் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். தீபாவளின்னு இல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்பெஷலான டேவாக இருந்தாலும் நம்ம மட்டும் தனியாக செலிப்ரேட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தோடய சேர்ந்து ஒன்றா செலிப்ரேட் பண்ணுறது அது ஒரு தனி சந்தோஷம்தான். அங்கே போயிட்டு பசங்க எல்லோரும் நிறைய பேர் இருக்கவும் பிரகீக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பயம் இல்லை, பயம் நல்லாவே தெளிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நானும் பட்டாசு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புஸ்வானம், அந்த சங்கு சக்கரம், அந்த மாதிரி இந்த ஃப்ளவர் பாட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சார் வந்து வச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா நைட்டு ஒரு எட்டு மணி போல் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மீதி இருந்த பட்டாசு எல்லாமே வந்து நைட்டு வெடிக்கிற வெடி எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த தீபாவளி பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. நைட்டு வந்து தம்பியும் கொஞ்சம் உடம்பு சரியாயிட்டான் அப்படிங்கிறதுனால அதுவும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. காலையில் கொஞ்சம் டல்லாகவே இருந்தான், ஆனால் ஈவினிங்க்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா ஆயிட்டான். அப்படியே வீடியோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டேலேருந்து கண்டினியூ ஆகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா சும்மா காரில் வந்து பக்கத்தில் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப்பு தான் இது. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு சேலம் வரைக்குமே வந்துட்டு போயிட்டோம். சும்மா சொல்லக்கூடாது, அந்த வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. அதனால் நான் வீட்டிலேருந்து கிளம்பும் போது எதுவுமே வந்து வீடியோ வந்து எடுக்கலை. போயிட்டு இந்த வியூஸ்க்காகவே நான் வந்து லாங் வீடியோவில் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வீடியோ வந்து எடுத்திருந்தேன். நல்ல மழை, கிளைமேட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த மழைக்கு நல்லா சூடாக ஒரு கப் காஃபி குடித்தா நல்லாயிருக்கும்ல. இந்த சேலம் டோல்கேட் பக்கத்தில் பார்த்திங்கன்னா டீ காட்டான் கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஃபே வந்து இருந்தது. அங்கே தான் போயிட்டு பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சூடாக ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அப்படியே சேலம் வரையும் போனோம். போகிற வழியில் ஃபுல்லாக அந்த மலையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருந்தது. காலையில் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி போல் கிளம்பியிருந்தோம். நாங்கள் அங்கே ரீச் ஆகும்போது மதியம் ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி போல் இருந்தது. ஆனால் டுவெல் தேர்ட்டிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட தெரியல. ஏதோ காலையில் எழுந்திரிச்சு ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு வெளில போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் கிளைமேட் வந்து இருந்தது. பார்க்குறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம்.
வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் இருக்குது. அந்த ஆயிரத்தெட்டு லிங்கம் சிவலிங்கம் கோயிலுன்னு நினைக்கிறேன். கோவிலுக்குள்ளே போகல, வெளிலவே இருந்து பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
சேலம் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் இது என்னென்ன பிளேஸு அப்படின்ட்டு. அப்படியே மதியம் லஞ்ச் பார்த்திங்கன்னா சேலம்லேருந்து ரிட்டன் வரும்போது அந்த ஒரு ஹோட்டல் கௌரி சங்கர் ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வெளில வரும்போது பார்த்திங்கன்னா இந்த அம்மிக்கல் ஆட்டாங்கல்லாம் இருக்குல்ல, அது ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோர் வந்து இருந்தது. மற்ற பக்கம்லாம் இருக்க ப்ரைஸை விட இங்கே வந்து இந்த ப்ரைஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆன்லைனில் கூட ப்ரைஸ் ரேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்தது. இங்கே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால ரேட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வந்து கொடுத்தாங்க. நான் வந்துட்டு ஆல்ரெடி இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு இந்த நார்மலான இடிக்கல் இருக்கும்ல அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஸோ இது இந்த வாட்டி ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த ஒரே ஒரு இடிக்கல் மட்டும் வாங்கியிருந்தேன். இந்த இடிக்கல் பார்த்திங்கன்னா கீழே ஸ்டாண்ட் வச்ச மாதிரி இருந்தது. இந்த மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது இஞ்சி பூண்டு இந்த மாதிரி எது தட்டும் போதும் கொஞ்சம் கல் வந்து நகராமல் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி இருக்க மாதிரி நான் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதான். சாப்பிட்டு அப்படியே வந்து ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிங்கும் போது அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஈரோடு ரீச் ஆகும்போது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பக்கமாக வந்து ஆயிடுச்சு.
ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு குட்டி ட்ரிப் மாதிரி தான். நாங்கள் ஆனால் எந்த பிளேஸ்க்கும் போகல, ஜஸ்ட்டு ட்ராவல் மட்டும்தான். ஆனால் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. இந்த ட்ராவல் லவர்ஸ், இந்த நேச்சர் லவர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. பசங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இந்த வியூலாம் பார்த்துட்டு. போகும்போது பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போயிட்டு அப்படி போனோம். ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பைபாஸ்லேயே வந்து வந்துட்டோம். வரும்போது பார்த்திங்கன்னா ஈரோடு ரீச் ஆகும்போது ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் ஆணுச்சு. அதனால ஈரோட்டில் பார்த்திங்கன்னா குளோபல் மார்க்கெட் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து வந்திருந்தோம். ஸோ அவ்வளோதான். அங்கே ஒரு ஒன் ஹவர் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நிறைய ஸ்டோர்ஸ் இருக்கும். உள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே சுற்றி பார்த்துட்டு திரும்ப ரிட்டன் வரைக்கும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிரும். அந்தளவுக்கு ஸ்டோர்ஸ் நிறையா இருக்கும். நாங்கள் அடிக்கடி போகிற ஒரு பிளேஸ் அப்படிங்கிறதுனால சும்மா லைட்டாக பசங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்காக ஒரு ஒன் ஹவர் மட்டும் இருந்துட்டு அப்படியே அங்கேருந்து ரிட்டன் வந்துட்டோம். ஸோ அன்னைக்கு டே தீபாவளியும் சரி அடுத்த நாளும் சரி ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது. நீங்கள் இந்த வருஷம் தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.